நம்ம இன்றைக்கி கத்திரிக்காய், பலாக்கொட்டை, முருங்கைக்காய் போட்டு ஒரு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கப் அளவுக்கு பலாக்கொட்டை எடுத்திருக்கேன், மூணு முருங்கைக்காய், ஒரு ஆறு ஏழு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பூண்டை சின்ன சின்னதாக சாப் பண்ணி போட்டுக்க வேண்டியதுதான். வாங்க ரெசிபியை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பொரியலோட ரச சாதத்தில் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, வெறும் சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ அந்த நல்லெண்ணெய் கூட கொஞ்சமாக வடகம் சேர்த்துக்க போகிறோம். வடகம் தாளித்தோம்னா அது வாசனையே தனியாக இருக்கும். வடகம் இல்லாதவங்க கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதோட கத்திரிக்காவையும் பலாக்கொட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். நல்லா கத்திரிக்காய் வதங்கினதுக்கப்புறம் அதில் முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போது முருங்கைக்காவை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அதில் கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துக்க வேண்டியது தான். நல்லா வதங்கட்டோன்ட்டு இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்க வேண்டியது தான். இந்த ஸ்டேஜில் தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்க வேண்டியதுதான். சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை அதோடு சேர்த்துட வேண்டியதுதான். தண்ணியை சேர்த்து மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பத்து நிமிஷத்துக்குள்ளே வேக வச்சிங்கன்னா போதும். ஏன்னா நல்லா காய் ஏற்கனவே வதங்கிடுச்சு, அதனால் சீக்கிரமாக வெந்துடும். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விட்டுற வேண்டியதுதான். கலந்துட்டு தட்டு போட்டு மூடி வேக வைக்க வேண்டியதுதான். மூடி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர வெந்திருக்கும். எண்ணெய் அதிலேருந்து கொஞ்சம் வெளியில் வர மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வந்து வந்துருச்சுன்னா நம்மளோட பொரியல் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதில் சுட சுட ரைஸ் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. எவ்வளோ சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது.
அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.